Welcome to spicy home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து இங்கே கேரளாவில் ஆவணி ஒன்று அது வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணோம், அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பாயாசம் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் கூட தொடர்ச்சியாக பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் நேரமே இங்கே வந்து கேரளாவில் ஆவணி ஒன்று தான் வந்து அவங்களுக்கு வருடப்பிறப்பு. அதாவது நாம் வந்து சித்திரை ஒன்று வந்து அவங்க விஷும்பாங்க, நம்ம வந்து சித்திரை ஒன்றை வந்து வருடப்பிறப்புன்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க வந்து கேரளா ஒன்று, அது ஆவணி ஒன்று தான் வந்து கேரளாவோட மலையாள வருடப்பிறப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நல்ல விசேஷமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதம்தான் ஓணம் வரும் இல்லைங்களா, அதனால் வந்து அவங்க இந்த மாதத்தை வந்து ரொம்ப இதாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுவும் ஆடி முடிஞ்சு கரெக்டாக ஆவணி வரையில் அதுதான் வந்து அவங்களுக்கு வருஷப்பிறப்பு. அது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆவணின்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து ராசி பலன் சொல்லுவோம் இல்லைங்களா, மேஷம் ரிஷபம் கன்னி அந்த மாதிரி வந்து அதைத்தான் வந்து இவங்க நம்ம சித்திரை வைகாசின்னு சொல்கிற மாதிரி அவங்க மேடம் இடவம் ரிஷபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதம் ஆவணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து சிம்மம் அப்படின்னு வர்ற ராசி தான் வந்து இவங்களுக்கு ஆவணி. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா நல்ல விசேஷமாக இருக்கும் கோவிலில். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாத்துக்கும் எல்லாருமே பார்த்திங்கன்னா செட்டு முண்டு, அதே மாதிரி செட்டு சாரீ இதெல்லாம் கட்டிகிட்டு போவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடுவாங்க. அதனால் சரின்ட்டு நானுமே பார்த்திங்கன்னா காலையில் அதுக்குன்னு என்னை வந்து மலையாளிஸான்னு கேட்டுறாதீங்க. நாங்கள் வந்து இங்கே பெரும்பாலும் இங்கேயே செல இங்கே பண்ணுற விசேஷத்தை இங்கே செலிப்ரேட் பண்ணுவோம், ஊரில் பண்ணுற விசேஷத்தையும் இங்கே செலிப்ரேட் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி தான். ஏன்னு பார்த்திங்கன்னா ஆவணி கடைசியில் வந்து இங்கே கேரளாவே மொத்தம் எல்லாருமே க்ளீன் பண்ணுவாங்க. அதனால் வந்து அம்மா என்னம்பாங்க, பக்கத்து வீட்டில எல்லாம் எல்லோரும் இது பண்ணேரு, நீ மட்டும் துடைக்காமல் இருக்காத, அவங்களோட இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படிம்பாங்க. அதனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் இவங்க கேரளா பொறுத்த வரைக்கும் வருஷத்தில் ரெண்டே தடவை தாங்க வீட்டை வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஒன்று வந்து இந்த ஆடி கழிவுன்னு சொல்லி அதுக்கு பண்ணுவாங்க, இன்னொன்று ஆடி அமாவாசைக்கு அது வந்து இங்கே வாவுன்னு சொல்லி அதுக்கு க்ளீன் பண்ணிடுவாங்க. அதனால் அந்த அன்னைக்கு அந்த ரெண்டு அன்னைக்கும் பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் நானும் வீட்டையெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்ருவேன். அந்த மாதிரி தான் ஆடி மாதம் லாஸ்ட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலேயே வந்து பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுருந்தேன் நைட்டே. அதை எடுத்து காலையில் விளக்கெல்லாம் போட்டு குளிச்சுட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புனேன். விளக்கெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு சரி கோவிலுக்கு போகலான்னு கிளம்புனேன். எப்போவுமே பூ வந்து இங்கே செடியிலே பூக்கும். நான் ஈவினிங்கே கட்டி வச்சுருவேங்க. அன்னைக்கு வந்து முந்தின நாள் வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கட்டுறதுக்கு வந்து டைம் இல்லை. அதனால் சரி எடுக்கலான்ட்டு எடுத்தப்போ தான் கட்டாமல் இருந்துச்சு. சரி அதையும் கட்டிட்டு கோவிலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா கட்டிட்டு தான் இருக்கேன். பூ வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் தான் பூக்குது. எனக்கு வந்து எப்போவுமே பூ வச்சேன் அப்படின்னா நீளமாக வைக்கணும். அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சம் தள்ளி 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 கட் கட்டி ரெண்டாக வர அளவுக்கு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா துளியூண்டு பூவே எவ்வளோ பெருசாக கட்டி வச்சிட்டேன். அதே மாதிரி கட்டி பூவெல்லாம் வச்சுட்டு கோவிலுக்கு தான் கிளம்பிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கோவில் இருக்குது. அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கொஞ்சம் போய் போனோம், கொஞ்சம் இது பண்ணி போனோம் அப்படின்னா ஒரு சிவன் கோவில், பழைய காலத்து கோவில், நல்ல ஃபேமஸான கோவிலுங்க அது. அந்த கோவிலுக்கு தான் சரி போகலாம் அப்படின்ட்டு நடந்து தான் போயிருந்தேன். எப்போவுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஆனால் வண்டியில் தான் போவேன். இன்றைக்கி வந்து சரி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, அதுவும் சேரீ கட்டிட்டு சரி நடந்தே போய்க்கலாம் அப்படின்ட்டு தான் நடந்தே கிளம்பிட்டேன். கோவிலில் பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம். அதனால் எனக்கு வந்து அங்கே ஃபோ வீடியோ வந்து எடுக்க முடியல. நான் அதை வந்து இன்னொரு நாளைக்கு நான் அந்த கோவில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நேராக அங்கே தெரியறது தான் வந்து கோவில். ஜஸ்ட் ஒரு பத்தே நிமிஷம் கூட வேண்டியது இல்லைங்க, அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். அதனால் சரி அப்படின்ட்டு நடந்தே கிளம்பிட்டேன். நான் வந்து இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ். நான் வந்து உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு இந்த கோவில் பற்றின இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து சாமியும் கும்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு கரெக்டாக நான் போகையில் பார்த்திங்கன்னா க நட அடைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திறந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஒரு ப ஒரு அரை மணி நேரத்தில் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம் வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு பாயாசம். இங்கே வந்து கேரளாவில் சத்தியையில் வந்து இது கண்டிப்பாக அடை பாயாசம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடலை பாயாசம், பால் பாயாசம், இது மூணும் கம்பல்சரி வைப்பாங்க. அந்த கடலை பாயாசம் தான் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா கழுகிட்டு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியும் அதே மாதிரி கழுகிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டேன். ஜவ்வரிசி வந்து ஊற வச்சு போட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வந்து வெந்துடும். அதனால தான் சரின்ட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் இல்லை சாரி நெய் ஊற்றி, நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற பருப்பையும் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி நாம் வேக வச்சுக்கலாம். நான் வந்து இந்த குக்கர் இது பருப்பு புடையில ஒரு காமெடி பண்ணியிருப்பேன். அதை கண்டுபிடிச்சவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம சுண்டல்லாம் வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி சேர்த்துனிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாகவோ கம்மியாக வேண்டாம். அதெல்லாம் முதங்குற அளவுக்கு ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். விட்டு வந்து நான் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கங்க.
இப்போ அந்த வந்து விசில் போடுறதுக்குள்ளே அதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து வெல்லம், உங்களுக்கு வந்து இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. நான் வந்து அரை கிலோ வெல்லத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போட்டிருக்கேன். கால் கிலோ கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அது விசில் வர்றதுக்குள்ளே இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் பார்த்திங்கன்னா வெல்லத்தை வந்து அடுப் அடுப்பில் வச்சு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த பாயாசத்துக்கு வந்து தேங்காய் பால் வேணும். தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா மொதல் பால் ரெண்டாம் பால் அப்படி வேண்டாம், ஒரே பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் நான் அந்த தேங்காய்க்குள்ளேயே ஒரு நாலஞ்சு ஏலக்காயை போட்டு அடித்து பாலாக எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஊற்றி தேங்காய் பால் வந்து எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருந்துச்சு. அதனால் சரி அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒருக்கா அந்த சக்கையவே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் எடுத்துக்கிட்டேன். அப்படிங்கையில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கெட்டியாக தான் பால் வந்துருந்துச்சு. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு பால் ரெண்டாம் பாலில் எடுக்கணுங்கிறது இல்லை, ஒரே பாலாகவே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா சத்தியில் வைக்கையில் வாழைப்பழம் இருக்குது இல்லைங்களா, அதோட பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இங்கே இங்கே வந்து அப்படி தான் செய்வாங்க. அந்த சேமியா பாயாசத்துக்கு போலி கொடுப்பாங்க. இந்த பாயாசம் வந்து வாழைப்பழத்தில் பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. இங்கே சத்தியை சாப்பிட்றதுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுங்க, எப்படி எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் சாப்பிட முடியும். நான்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு எப்படி சாப்பிட்றதுனே தெரியல. இலை நிறைய வச்சுட்டாங்க, எப்படி சாப்பிட்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா பருப்பு கொண்டாந்து ஊற்றின உடனே அப்பளத்தை எல்லாம் வந்து நுணுக்கி சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்து சாம்பார் கொண்டு வருவாங்க. அப்போவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இலையில இருக்கிறது எல்லாம் காலியாயிரும். அதுக்கடுத்து பாயாசம் கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசத்தை வந்து கையில் வாங்கி குடிச்சுக்குவாங்க. அதே மாதிரி மோர் குழம்பு மாதிரி புளிசேரின்னு கொடுப்பாங்க. அதையும் ஒரு ஒருத்தர் சாப்பாட்டில் பிணையுவாங்க, ஒரு ஒருத்தர் அவ்வளோதாங்க எந்திரிச்சு போயிடுவாங்க. மோர் கொடுப்பாங்க, அதையும் கையில் வாங்கி குடிச்சுக்குவாங்க. இப்படித்தாங்க இருக்கணும். எனக்கு ஃபஸ்ட்டு டைம் போய் பார்த்துட்டு நான் ஒன்றுமே சாப்பிடல, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாயாசம் சாம்பார் ஊற்றி முடித்த உடனே பாயாசம் வந்துடும். அதனால் சாப்பிட தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த சத்தியை வந்து சாப்பிட முடியும். அதுக்கு ஸ்பெஷல் வந்து இந்த பாயாசம்தான். இப்போ நம்ம பாயாசத்துக்குள்ளே வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. நான் வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கேன். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை அதே மாதிரி தேங்காயும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பருப்பு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் இருத்துட்டு பருப்பு மத்தில் தான் நான் வந்து கடைஞ்சி விட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டுக்குங்க. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நான் பக்கத்து வீட்டில் கொடுத்தப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டுருந்தீங்கன்னா உனக்கு இன்னுமே வந்து பாயாசம் நல்லா கொழுப்பாக கிடைக்கும் அப்படின்னாங்க. அதனால் நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு சுற்று ஒன்று பல்ஸில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். அது ஒன்று மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பருப்பு மத்தில் கடைஞ்சிருப்பேன், நீங்கள் மிக்சியில் விட்டுக்குங்க. அப்புறம் அதை போட்டு நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டு ஒரு பத்தே நிமிஷம் தாங்க நல்லா கொதிச்சிச்சு அப்படின்னா ஜவ்வரிசி வந்து வெந்துடும். அப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்கிற ச வெல்லத்தையும் கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து வேகமாகவே வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்குது அப்படின்னா அந்த வெல்லம் வந்து கெட்டியாகி கெட்டியாகி பாயாசம் வந்து கொஞ்சம் கெட்டி ஆனதுக்கு அப்புறமேலு நாம் வந்து தேங்காய் பால் ஊற்றலாம். இப்போ அடுப்பை வந்து வேகமாக வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியான உங்களுக்கு எவ்வளோ கெட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த அதுக்கப்புறமேல் தேங்காய் பால் ஊற்றிக்கிங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நாம் வந்து கொதிக்க வைக்க மாட்டோம். அதனால் உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக, கொஞ்சம் லூஸாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் லூஸாக இருக்கையிலே தேங்காய் பாலையும் ஊற்றி கொதிக்க விட வேண்டாம். கொதிக்கிற ஸ்டேஜில் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு, அது திராட்சை, தேங்காய், அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான கடலைப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிரும். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பாசிப்பருப்பில் வச்சுருப்போம். கடலைப்பருப்பு, அதாவது இது வந்து கடலைப்பருப்பு அப்படின்னா நம்ம வடைப்பருப்பு அல்ல, கடலைப்பருப்பு அதில் தான் செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு வந்து மறுபடியும் நான் உங்களைய மினி விலாகில் வந்து டெய்லி நாம் மீட் பண்ணலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.